நகைச்சீட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியா இருக்கட்டும், அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது இல்லைன்றதை விட அது ஒரு சேவிங்ஸு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டி ஓரம் அடித்து கொடுத்து சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நைட்டி ஓரம் அடித்து கொடுத்துன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹோல்சேலர்ஸ் எல்லாரும் ஒரு மூட்டை மட்டும் கொடுங்க எனக்கு அதுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு குடும்பத்தை ஓட்டுறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, பெண்கள் வந்து ஏன் வெளியில சமுதாயத்தில் சம்பாதிக்கணும்னு வர்றாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் நினைக்கிறத செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நான் வெளியில் போயில ஒரு புடவை எடுத்து என் கையால் வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு போய் என்ன பண்ணுவோம்னா, நம்ம போய் முதல்ல ஹஸ்பண்ட் அப்போ தான் கையேந்தி நிற்போம். எங்கள் அம்மாலாம் வந்து எங்களுக்கு சேமிக்கிறது எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சரை பெட்டியில் காசு போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து ஏதாவது எமர்ஜென்சின்னு பணம் கேட்டாங்கன்னா, அம்மா இல்லையேம்மா அப்படின்னு சொல்லல, எங்கள் அம்மா உள்ளேருந்து எதிர்பார்க்காத லெவலுக்கு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் பிடிச்ச மாதிரி தான் இருக்கணுமா குழந்தை, அப்போ உனக்கா நீ எப்போ வாழ போறேன்றதை நம்ம ஆர்கியூமெண்ட்டாக கொண்டு வந்தாலும் கூட இது ரொம்ப ஈஸி வே சார். நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா.
பொறுத்தவரையில எல்லாருமே வந்து அவங்க அம்மா மாதிரி இருக்கணும் பெண்கள் அப்படின்னு நினைப்பாங்க. கிராமங்களில் இருக்கக்கூடிய பல பெண்கள் வந்து தையல் பயிற்சிக்கு போவாங்க. தையல் பயிற்சி முடிஞ்ச பிறகு டெய்லர் ஆயிடுவாங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பழைய துணிகளை தைக்கிறதுக்கு அவங்கள நாடி வருவாங்க. டெய்லராக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு முயற்சியெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி போகிறதுன்றது தெரியாது. அவங்க வந்து அவங்களுடைய தொழிலே ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான முயற்சியெல்லாம் செய்யணும்?
ஆக்சுவலாக வந்து நம்ம ரொம்பலாம் கிராமம்ன்றதை வந்து ரொம்ப பின்னோக்கிலாம் பார்க்கவே முடியாதுங்க சார். எல்லார் கையிலையும் இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது, எல்லாரும் வீட்லேயும் சீரியல்ஸ் பார்க்குறாங்க, எல்லாரும் செலிப்ரிட்டிஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஃபீல்டில் வரணும்னு நினைக்கிறவங்களே அவங்களோட ஒர்க்கை அவங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயோ இல்லைன்னா அவங்களோட லெவல் ஆஃப் ஒர்க்கை வந்து அவங்க அப்கிரேட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ராதிகா போட்டிருக்கிற மாதிரி எனக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த ஊரில் தைக்க தெரிஞ்ச ஒரு நபர் இருந்தாங்கன்னா போதும், அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கள்ட்ட வந்துருவாங்க. ஏன்னா மக்களுக்கு அங்கே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் நம்ம அந்த ஊரில் தச்சு கொடுக்குறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த லெவல்லே இருந்துக்கிறாங்களோ இல்லையோ, அவங்கள நெக்ஸ்ட் லெவலுக்கு அப்கிரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதில் யாராவது துணிஞ்சு வந்து இப்போ ஆன்லைன்லேயே நிறைய கிளாஸஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அதில் வந்து அவங்கள அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் சிங்கம் மாதிரி வாழலாம் சார்.
பழைய துணியை மட்டும் தைக்கிறது இல்லாமல் புதிய துணிகளையும் தைக்க எனக்கு தெரியுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸோடு அவங்க வரணும்.
அல்ல, நான் பழைய துணி புதிய துணிக்குன்னே போகல சார்.
முயற்சி
சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்க எப்படிலாம் மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் வியர் பண்ணுறாங்களோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது.
இருக்கு.
அப்படிங்கல அதை தனக்கு தைக்க தெரியும் ஒருத்தவங்க அங்கே சொன்னால் கூட போதும், ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் அங்கே வந்து நின்றுவாங்க. அப்படிங்கல ரொம்ப ஈஸியாக அவங்களால சர்வை பண்ணும். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, குண்டுச்சட்டில் குதிரை ஓட்டின மாதிரி அந்த ஒரு இடத்துலையே அவங்க நின்றுட்டே இருக்கிறாங்களோ இல்லையா, அவங்களுக்கு ஒரு பயம், ஆன்லைன்னு இன்னும் ஏமாத்திடுவாங்களோ, காசு வாங்கிட்டு நம்மளை கற்றுக்க முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுனால அவங்க அவங்கள அப்கிரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் துணிஞ்சு யாராவது ஒருத்தவங்க முயற்சி எடுத்து ஒரு நல்ல நிறுவனத்தில் அவங்க படிச்சுட்டு அந்த விஷயத்தில் அவங்க தெளிவாயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல போட்டுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் அங்கே ஆள் இல்லைன்னு நான் சொன்னேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டி ஓரம் அடித்து கொடுத்து சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நைட்டி ஓர் அடிச்சு கொடுத்துன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹோல்சேலர்ஸ் எல்லாரும் ஒரு மூட்டை மட்டும் கொடுங்க எனக்கு அதுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு குடும்பத்தை ஓட்டுறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, அதுலேயே நீங்கள் இருக்காதீங்க, உங்களை நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போங்க. வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஈஸியாக நம்மளால் வாழ முடியும், யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல்.
பெண்கள் வந்து அவங்க நேசிக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து எப்படி ஒரு பிஸ்னஸ் மாடலாக செட்டப் பண்ணுறது?
சார், நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு தயக்கம்ன்றது ஆரம்பத்தில் இருக்க தான் செய்யும். இது போகுமா, இதுக்கு கேட்பாங்களா, இவ்வளோ கம்மியாக கொடுத்தா தான் நம்ம வந்து மார்க்கெட்டில் ரீச் ஆக முடியுமா, சர்வை பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன்னா, நம்மளுடைய உழைப்பு மேலேயும் நம்மளுடைய திறமை மேலேயும் நம்மளுடைய குவாலிட்டி ஆஃப் the work மேலேயும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இல்லை நான் இப்படி தான் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து வேணுங்கிறவங்க நம்ம கிட்டக்க வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆரம்பத்தில் மார்க்கெட்டில் ரீச் பண்ணுறதுக்காக ரொம்ப கம்மியான விலையில நம்ம கொடுக்கலாம், அப்போ தான் நமக்கு வந்து நிறைய பேர் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்மியான விலையில கொடுக்கும்போது நம்மளோட குவாலிட்டி ஆஃப் the work அங்கே வந்து டோட்டலாக அடிபட்டுரும். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, காசுக்கேற்ற பணியாரம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய வேல்யூ வந்து ஜாஸ்தி தான், நம்மளோட குவாலிட்டி ஆஃப் the work ஜாஸ்தி தான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆரம்பத்திலே ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி தான் என்னோடய ஒர்க், இதுதான் என்னோடய ரேட், இதுதான் என்னால் இந்த லெவலுக்கு என்னால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங் எனஃபாக வந்துடணும். அதில் ஒருத்தவங்க வந்தாலும் சரி, ரெண்டு பேர் வந்தாலும் சரி, ஆனால் நாள்பட நாள்பட நம்மளோட வேல்யூ தெரிய தெரிய அது வந்து ரீச் தான் ஆகுமோ ஒழிய அது கம்மியாகிறதுக்கான சான்சஸே கிடையாது. மக்கள் நம்ம லேடிஸே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் அவங்க ரொம்ப நல்ல விஷயம் கொண்டு வருவாங்க, ஆனால் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வரையில உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், காம்படிட்டர்ஸ் நிறையா இருக்காங்க, நம்ம வந்து கம்மியான ரேட்டில் கொடுத்தா தான் அவங்கள நம்ம அட்ராக்ட் பண்ண முடியுன்ற ஒரு டெக்னிக் அவங்க ஃபாலோ பண்ணுறதுனால தான் நிறைய பேர் காணாமலே போயிடுறாங்க. ஆனால் இதுக்கு இதுதான் வேல்யூ அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே இறங்கினோம்னா வேல்யூவை பார்த்துட்டு கண்டிப்பாக மார்க்கெட் ரீச் தான் ஆகும்.
இப்போ பொதுவாக பெண்களுக்கு எங்கேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு தொழில் முனைவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு
எங்கேருந்து சார் வரப்போகுது? அஃப்கோர்ஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வரும். ஸ்டார்டிங்கே அங்கே தான் இருந்து வரும். நீ வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள், பெண்கள் வந்து ஏன் வெளியில் சமுதாயத்தில் சம்பாதிக்கணும்னு வர்றாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இருக்காது சார்.
என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்?
எங்கள் அம்மாவுக்கு நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் நினைக்கிறத செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நான் வெளியில் போயில ஒரு புடவை எடுத்து என் கையால் வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு போய் என்ன பண்ணுவோம்னா, நம்ம போய் முதல்ல ஹஸ்பண்ட் அப்போ தான் கையேந்தி நிற்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம கையேந்தி நிற்க வேண்டாம். நம்ம நினைக்கிற அந்த சின்ன சின்ன ஆசைகளை நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம செய்கிறதுக்கு நம்ம ஏதாவது சம்பாதிக்கணும்னு வெளியில் வரையில, ஒன்றும் நீ சம்பாதிக்க வேண்டாம், நீ குழந்தைங்கள பார்த்துக்கோ, நீ வீட்டை பார்த்துக்கோ, வீட்டிலேருந்து வெளியில் நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நல்லா சமைச்சு போட்டேரு அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ வந்து நிறைய சேஞ்ச் ஆயிருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஃபினான்ஷியலாக வந்து ஒருத்தவங்க சம்பாதிக்கிறது வந்து குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. ஸோ அதை வந்து ஹஸ்பண்ட்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் உணர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சேமித்த பணத்தை எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க? உங்களுடைய ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிங்கிறது எப்படி இருக்கும்?
சார், என்னோட ஹஸ்பண்டோட வருமானம் வந்து குடும்ப செலவுகளுக்கு ஆகுது, இதர செலவுகளுக்கு ஆகுது அப்படின்னு சொன்னால், என்னோட சேவிங்ஸை வந்து பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சருக்கு நான் வந்து 100% அதை வந்து நான் கொண்டு போய் கொடுத்துருவேன். எப்படின்னா, ரெண்டும் கேர்ள் பேபிஸ்ன்றதுனால அந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், இல்லையா இந்த மாதம் மாதம் நகைக்கடையில் பணம் செலுத்தி அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது இல்லைன்றதை விட அது ஒரு சேவிங்ஸு. ஸோ அந்த மாதிரியாக இருக்கட்டும். ஆமாம், நகைச்சீட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியாக இருக்கட்டும், இல்லையா எல்ஐசியில் போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் பண்ணையில் அவங்களுடைய எஜுகேஷன் அவங்களோட ஒரு 18 இயர்ஸ் வரும்போது நம்மளுடைய ஃபினான்ஷியல் கிரைசிஸ் எப்படி இருந்தாலும் இல்லைனாலும் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு லைஃப்பை நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இன்கம்மை ஃபுல்லாக இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் இன்வெஸ்ட் பண்ணிடுவேன்.
இப்போ பெண்கள் அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி கிராஸ் பண்ணுறது?
கிராஸ் பண்ணுறதுன்னா என்ன சார், ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். வாய்ப்புகள் நிறைய இருக்கையில் இதுவா அதுவான்னு லேடிஸ் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மென்டாலிட்டி என்னென்னா, யார் வந்து ஒருத்தவங்க நல்லா ஒரு விஷயத்தில் சம்பாதிக்கிறாங்களோ அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போய் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அப்படியே அதை இமிட்டேட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்களோ அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறதுனால அவங்க வந்து பெருசாக அந்த எந்த ஒரு விஷயத்துலையுமே சைன் பண்ண முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேக்கிங் எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேக்கர் ஒருத்தவங்கள வந்து அவங்க இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறாங்க, அவங்க என்ன மெத்தடில் அவங்க போஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ரெக்ரியேட் பண்ணுறாங்களோ அதை அப்படியே அவங்க செஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதில் நான் என்ன சொல்லுவேன்னா, கொஞ்சம் ஒரு யூனிக்னஸ் கொண்டு வரணும், அதில் நம்ம தனித்துவமாக தெரியணும் அடுத்தவங்களுக்கு முன்னாடி. நம்ம வந்து இந்த விஷயத்த ஒரு ஒரு டெய்லரிங்கே நம்ம எடுத்துக்கலாமே, அதில் நம்ம இருக்கோம்னா மற்றவங்க செஞ்சு கொடுக்குற விஷயத்தை விட்டுட்டு நம்ம அதில் என்ன ஒரு யூனிக்னஸ் கொண்டு வரலாம், நம்ம அதில் என்ன ஒரு தனித்துவமாக தெரியணும்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த தனித்துவமாக தெரியறதுக்கான நாலேஜை நம்ம எப்படி கேதர் பண்ணலாம், அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம், அதை எப்படி சோஷியல் மீடியாவுக்கு கொண்டுட்டு வரலாம், அதை வந்து அடுத்தவங்களுக்கு எப்படி அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நம்ம வந்து அந்த ஃபீல்டு தனித்துவமாக இருந்தோம்னா வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி தான் சார் வரும். நம்ம தேடி வாய்ப்புகளை தேடி போகணும்னு அவசியமே இல்லை, தன்னை தேடி வாய்ப்புகள் வரும்ன்றத நான் சொல்லுவேன்.
நிறைய பெண்கள்கிட்ட வந்து திறமை இருக்கும், ஆனால் வந்து கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து ஒரு கான்ஃபிடென்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க?
அவங்க தன்னை ரொம்ப பயமாக நினச்சிக்கிறாங்க, நமக்கு வந்து செய்ய முடியாதோ, நம்ம வந்து நம்ம ஏதாவது செஞ்சோம்னா சோஷியல் மீடியாவில் வந்து நம்மளோட சொந்தக்காரங்களாம் பார்த்தாங்கன்னா தப்பாக நினச்சிப்பாங்களோ. நீங்கள் வந்து சுற்றி இருக்கிறவங்கள யாரையும் யோசிக்காமல் உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு இல்லையா. இப்போ நான் வந்து என்னைய பற்றி சொல்லணும்னா என்னைய வந்து எல்லாருமே பாசிட்டிவாக பேசுவாங்களான்றது கிடையாது, நெகட்டிவாக பேசுகிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரியும்ல நான் எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியும்ல, நான் என்ன சொல்ல வரேன்றது தெரியும்ல. ஸோ எனக்குன்னு ஒரு வரையறையை வச்சு எனக்குன்னு ஒரு கோட்பாடை வச்சு அது கரெக்டான பாதையில் தான் இருக்குது, யாரையும் ஹர்ட் பண்ணாமல் கரெக்டான பாதையில் தான் இருக்குது அப்படின்னா அது சரியாக வந்து சோஷியல் மீடியாவில் இறங்குவேன். முக்கியமாக சொல்லணும்னா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை நெக்லெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்கள். என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி நம்ம போகணும் அப்படின்னு. சுற்றிரும் பார்க்கணுன்னா நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும், அதை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தைரியம் வரணும். அது it will take some time, கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்தால் தான் அந்த லெவலை நம்ம ரீச் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி செய்யணும், நம்ம செய்கிறது சரிதானா தப்பு தானான்னு செல்ஃபாக நான் வந்து என்னை இம்ப்ரூவ் பண்ணிப்பேன், என்னை ஸ்ட்ராங் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமேட்டு சோஷியல் மீடியாவுக்கு வரையில மற்றவங்க என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அதை ரெஃப்யூஸ் பண்ணிவிட்டு நான் பாசிட்டிவாக இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போய்ப்பேன்.
இப்போ எல்லாருமே நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு அச்சம், பயம் நம்மள்ட்ட பொதுவாக இருக்குன்றீங்களா?
ஸோ இருக்க தான் சார் செய்யும். ஏன்னா இன்னைக்கு நல்லா செய்கிறாங்கன்னு வாழ்த்துறதுக்கு ஆட்கள் வராங்களோ இல்லையோ, அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க. எல்லாருமே நம்மளை அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களுடைய அப்ரிஷியேஷனை நம்ம வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மளுடைய தாட்டை நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோம் இல்லையா? அதே நேரத்தில் அப்ரிஷியேட் பண்ணுறவங்களும் நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுறோம் ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட்டு அது ஃபேமிலியில் இருக்கிறவங்க கொடுத்தாலே போதும், வெளியிலேருந்து யாரும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்தால் கூட அதை பிடிச்சி நம்ம ஏறிடலாம். ஏ சூப்பராக செஞ்சுட்ட அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா போதும், நம்ம குதிரை வேகத்தில் ஓடிடுவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை விட்டுட்டு நெகட்டிவாக வர கமெண்ட்ஸை நம்ம வந்து பார்க்குறோம். பாரு இது வர்த்து கிடையாது, இவ வந்து இப்படி பண்ணுறா, அவள் அவளை பார்த்து பண்ணுறா, இவ மக்கள் வந்து நம்மளை வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்க தான் ஜாஸ்தியாக இருப்பாங்களோ இல்லையா, அப்ரிஷியேட் பண்ணுறவங்க கம்மி தான். ஆனால் நம்மளும் என்ன பண்ணுறோன்னா அந்த நெகட்டிவை தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிறோமோ இல்லையா, இந்த அப்ரிஷியேஷனை நம்ம மறந்துடும். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இதையும் விட்டுருங்க இதையும் விட்டுருங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்கள் போங்க, கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதை தான் நானும் பண்ணுறேன், அதை தான் நான் சொல்கிறேன் இன்றைக்கும்.
இப்போ ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில் வந்து பெண்கள் எங்கெங்கெல்லாம் வந்து தலையிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எல்லா இடத்துலையும் தான் சார், எங்கெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லுங்கள், எல்லா இடத்துலையும். ஏன்னா சரி பாதி அடுப்பாங்கரையில் இருக்கிற லேடிஸ்க்கு தான் சார் தெரியும் அன்னைக்கு வந்து என்ன உணவு கொடுத்தா அவங்களுக்கு பசியாறும் அப்படிங்கிறது. அப்போ அந்த உணவு கொடுத்து பசியாத்துறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ வருமானம் இருக்குது, அன்னைக்கு என்ன சமைக்கணும், பிரியாணி சமைக்கணுமா இல்லை பழைய கஞ்சியை வைக்கணுமான்றது அவங்களுக்கு தான் தெரியும். அப்படிங்கும் போது அவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே A to Z தெரிஞ்சே ஆகணும். தெரிஞ்சால் தான் ஃபேமிலி நெக்ஸ்ட் லெவலுக்கே போகும். எங்கள் அம்மாலாம் வந்து எங்களுக்கு சேமிக்கிறது எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சரை பெட்டியில் காசு போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து ஏதாவது எமர்ஜென்சின்னு பணம் கேட்டாங்கன்னா, ஏம்மா இல்லையேம்மா அப்படின்னு சொல்லல, எங்கள் அம்மா உள்ளேருந்து எதிர்பார்க்காத லெவலுக்கு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து ப்ரீ பிளான்டாக எல்லா சுச்சுவேஷன் தெரிஞ்சதுனால தான் அதை சேர்த்து வச்சுருந்துருக்காங்க பாரு. இப்போ நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸையோ இல்லாட்டினா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பெரும்பகுதி சேமிப்பு தான், அதை பற்றி வந்து உனக்கு தேவையில்லை சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனைவி கிட்டக்க யார் வந்து அவங்களுடைய சேவிங்ஸ் அவங்களுடைய இன்கம்மை சொல்லிட்டு வர்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சீக்கிரத்தில் முன்னேற்றம் வரும் சார்.
சில பெண்கள் வந்து கொஞ்சம் வீக்கராக இருப்பாங்க, சில பெண்கள் வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க, சில பேர் வந்து பாஸ் லுக்கில் இருப்பாங்க. பெண்கள் வந்து அவங்களுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டுட்டு தான் அந்த சொசைட்டியை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணுமா?
அஸ் அ உமேனா எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள் மனசில் ஆழமாக இருக்கணும் சார். நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நான் என் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், நான் என் குழந்தைங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும், நான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரி என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படிங்கிறத நான் தான் சார் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போது என் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் விருப்பு வெறுப்புகள் இருக்கும் அவங்கவுங்க ஃபேமிலியில். இப்போ நான் எப்படி எடுத்துப்பேன்னா, என் ஹஸ்பண்ட்க்கு எப்படிலாம் இருந்தால் அவங்க நேசிப்பாங்க, அவங்க அம்மாவை அவங்க சொல்லுவாங்களே எங்கள் அம்மா இப்படிலாம் இருப்பாங்க அப்படிலாம் ஒரு விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அப்போ இப்படி இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும், ஏன் தப்பே கிடையாது, ஏன் அப்போ ஹஸ்பண்ட் பிடிச்ச மாதிரி தான் இருக்கணுமா குழந்தை, அப்போ உனக்கா நீ எப்போ வாழ போறேன்றது நம்ம ஆர்கியூமெண்ட்டாக கொண்டு வந்தாலும் கூட இது ரொம்ப ஈஸி வே சார். நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் சந்தோஷப்படணும்.
ஆண்களை பொறுத்தவரையில் எல்லாருமே வந்து அவங்க அம்மா மாதிரி இருக்கணும் பெண்கள் அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது சார். அது 9% வைஸ் பார்த்தீங்கன்னா அது உண்மைதான். அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். Because அவங்களுக்கு நம்ம லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் அவங்க மேலே எப்படி திணிக்கிறோமோ அந்த மாதிரி அவங்களோட ஆசைகளை நம்ம வந்து அதை நிறைவேற்றுறதுக்கான முயற்சிகள்னாலும் எடுக்கணும் இல்லையா? ஸோ அப்படிங்கும் போது நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நம்மளுடைய கெரியருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுன்றது தான் நான் சொல்ல வரேன்.
பெண்கள் வந்து இந்த 4 நிதி மேலாண்மையும் கற்றுக்கணுன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்வீங்க அவங்களுக்கு?
முக்கியமாக சேவிங்ஸ் சொல்லுவேன் சார். வந்து எப்படின்னா சேவிங்ஸ்னால் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் அப்படிலாம் இல்லை. எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து படிக்கிற பசங்க கிட்டக்க நாங்கள் ஒரு பழக்கத்தை வச்சுருக்கோம். என்னென்னா வாரம் 50 ரூபா உண்டியலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாரம் 50 ரூபான்னு ஒரு வருஷத்துக்கு போடையில் கடைசியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 50 ரூபா, வாரம் 350 ரூபா. கடைசியாக நாங்கள் வந்து 12 வருஷம் 12 மாதம் கழித்து பார்க்கையில எங்களுக்கு ஒரு 19,000 சில்லறை வரும். இந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நாங்கள் டைமண்ட் ரிங் எல்லோரும் வாங்கணும் அப்படின்னு. டைமண்ட் ரிங்லாம் யாரும் வாங்க போகிறதில்ல. ஆனால் நம்ம கையில் வர ரூபாயில் ஒரு 50 ரூபா உண்டியல் எடுத்து போடுங்க, இது வந்து சேவிங்ஸு, இது வந்து சேவிங்ஸை குறிக்கும். நம்ம கிட்டக்க ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட், எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும்? நம்ம கையில் கேஷாகவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரொம்ப லாவிஷாக வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருவோம்.